ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசிக்கு குருவின் இறுதி சுற்று, விருச்சக ராசிக்கு ஆபத்து, எச்சரிக்கை வேண்டும். பொதுவாகவே விருச்சக ராசிக்கு குரு பகவான் 2 மற்றும் 5ஆம் இடத்திற்கு பொறுப்பேற்றுக் கொள்ளக்கூடிய கிரகம். இவர் 6ஆம் இடம் சொல்லக்கூடிய மேஷ ராசியில் அமர்ந்திருக்கக்கூடியது. நிச்சயமாக இவர்களுக்கு கடன் சுமைக்கு ஆளாயிருப்பாங்க. எதிரிகள், வம்பு வழக்கு, சிலரிடம் போட்டிகள், எதிர்ப்பு அதிகமாக இருக்கும். வேலையில் அதீத பணிச்சுமை, ஏமாற்றங்கள், இந்த மாதிரியான கஷ்டங்களை சில காலகட்டம் அனுபவிச்சுட்டு இருந்தாங்க. பட் இது கடைசி காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ 5வது மாதம் குரு பகவான் பயிற்சி ஆகிறாரு உங்கள் ராசிக்கு 7ஆம் இடம். அது ரொம்ப நல்லது. ஏன்னா குரு பார்வை கிடைக்கும் போது சிறப்பு. இப்போ குரு பகவான் நிற்கின்ற 6ஆம் இடம் அப்படின்றது உங்களுக்கு கடன் சுமைக்கு ஆளாக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உடல் சார்ந்த விஷயங்களில் பார்த்தீங்கன்னா காலில் அடிபட்டிருக்கலாம். சிலருக்கு ஆல்வேஸ் அடிபட்டிருக்கும், சிலருக்கு அடிபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இந்த ஒரு சில நாட்கள் அவர்கள் கூடுதல் விழிப்பாக இருக்கணும், கூடுதல் கவனம் தேவை. அதே மாதிரி கடன் சுமை, சிறிதளவு கடனாக இருந்தாலும் பெரிய அளவுக்கு கடனாக இருந்தாலும் அதை நினச்சி ரொம்ப வருத்தப்படக்கூடியவங்க விருச்சக ராசி. கடன் சுமைக்கு ஆளாயிருப்பாங்க. கடந்த காலகட்டம் ஒன்று ஆளாக்கியிருக்கும். இல்லை இந்த குறுகிய நாட்களில் ஏதாவது குடுக்கல் வாங்கல், ஒருத்தவங்களுக்கு முன்னே நின்று ஏதாவது பணம் சார்ந்த விஷயங்களில் சிக்கிக்கொள்ளும் வாய்ப்புகள் இருக்குது. அப்போ பணம் குடுக்கல் வாங்குற விஷயத்தில் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. முடிஞ்ச அளவுக்கு வண்டி வாகனங்களில் செல்லும்போது கவனம் தேவை. முடிஞ்ச வரைக்கும் காலில் எதுவும் அடிபடாத பார்த்துக்குங்க. பணம் சார்ந்த விஷயங்கள்லையும் கூடுதல் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் தேவையற்ற வம்பு வழக்குகள் தேவையில்லை. அடுத்தவங்க பிரச்சனையில் மூக்கு நுழைக்காமல் தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் ஒருத்தவங்களை தரம் குறைவாக நரைச்சி அவங்கக்கிட்ட மாட்டி சிக்கி தவிக்காதீங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் சிறிதளவு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அது இப்போ உங்களுக்கு இருக்க கிரகநிலை தள்ளி விட்டு போயிடும் அந்த பிரச்சனையில். பட் அந்த பிரச்சனை காலகாலத்துக்கு நீடிக்கிற மாதிரி ஆகிடும். அப்போ இந்த காலகட்டம் கொஞ்சம் பொறுமையாக, கொஞ்சம் அடக்கமாக பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயம் சரி, பேச்சிலும் சரி, செலவினம். ஏன்னா 2ஆம் இடத்துக்கு பொறுப்பேற்றுக் கொள்ளக்கூடிய குரு 6ல் இருக்கும்போது கடைசியில் ஏதாவது உங்களுக்கு ரொம்ப பிரச்சனையை கொடுத்துட்டு போயிடுவார். அடுத்து வரக்கூடிய காலகட்டமும் அந்த பிரச்சனை நீடிக்கிற மாதிரியான ஒரு நிலை அமைஞ்சிரும். அப்போ நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? குரு பகவான் பொதுவாகவே நன்மை செய்யக்கூடியவர் தான். ஆனால் 6ஆம் இடத்துல இருக்கும்போது அதற்குரிய பலன் கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு, பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு, இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏதாவது கொடுத்துட்டு போயிட்டாருன்னா அடுத்து வரக்கூடிய காலகட்டமும் அதை கட்டிக்கிட்டு அழுகிற மாதிரி ஆகிடும். அப்போ நீங்கள் இந்த குறுகிய காலகட்டம் ஒரு சில தினம் நீங்கள் கூடுதல் கவனமாக எந்த வம்பு வழக்கிலும் போகாமல், யார் வம்பு தும்புக்கும் போகாமல், தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு உங்களுடைய வேலையிலும் யாரையும் குறை சொல்லாமல் உங்கள் செயலை நீங்கள் சரியாக செஞ்சுட்டு போயிடுறது ரொம்ப நல்லது. பணம் கொடுக்கல் வாங்குற விஷயத்தில் கவனமாக இருங்க.
முடிஞ்ச வரைக்கும் யார் கூடயும் பிரச்சனை வச்சுக்காமல் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போகிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. இல்லை ஆல்ரெடி கடனுக்கு சுமைக்கு ஆளாயிட்டிருப்பாங்க சிலர். சிலர் வம்பு வழக்குகள் பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் ஆல்ரெடி போயிட்டுருக்குங்க. கடன் அதிகமாக இருக்குங்க, நிம்மதி கிடையாது, காலில் அடிபட்டிருக்கு, உடல் ஆரோக்கியம் சரியில்லை, மன நிம்மதி இல்லைன்ற மாதிரி சிலருக்கு ஆல்வேஸ் அது நடந்தும் இருக்கலாம் கடந்த காலகட்டம். அப்படி உங்களுக்கு அந்த மாதிரி அந்த பிரச்சனையும் இல்லைன்னா கூடுதல் கவனமாக இருங்க. நடக்கும்ன்றது கிடையாது, மேக்சிமம் வாய்ப்புகள் இருக்குது. சூழ்நிலை சந்தர்ப்பம் நீங்கள் கொஞ்சம் அதில் கேர்லெஸ்ஸாக இருக்க போய் அதன் மூலம் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா பிரச்சனை வரலன்னா ரொம்ப ஹாப்பி தான், தப்பு கிடையாது. அடுத்து வரக்கூடிய காலகட்டம் நல்லாயிருக்கும், அதை நீங்கள் அனுபவிக்க முடியும். ஆனால் இப்போது ஒரு பிரச்சனையை கொண்டு போகிறீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய நேரம் அதை நீங்கள் சரி பண்ணுற மாதிரி ஆகிடும் ஒழிய புது வளர்ச்சியோ முன்னேற்றமோ அந்த இடத்துல இருக்காது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இந்த விருச்சக ராசி கூடுதல் கவனம் செலுத்தணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. ஏன்னா கடந்த காலகட்டம் குடும்பத்திற்காக அதீத செலவுகள், வீண் விரயங்கள், தேவையற்ற அலைச்சல், தேவையற்ற கஷ்டங்கள்னு அதிக விரயங்களை சந்திச்சிருப்பீங்க. கடன் சுமைக்கு சிலர் ஆளாகிருப்பாங்க. எதிரிகள் தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப பொட்டி பம்பாக அடங்கியிருப்பாங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு யார் வம்புக்கும் போகக்கூடாதுன்னு தான் வேலையை பார்த்துட்டு இருந்தாலும் வம்படியாக சில வம்பு பிரச்சனைகள் இவங்களை வந்து தான் அடையும். அந்த மாதிரியான கஷ்டங்களை கடந்த காலகட்டங்கள் அனுபவிச்சிருப்பாங்க. சிலர் அனுபவிக்கலைன்னா இந்த கடைசி காலகட்டம் அதை அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. உங்களுக்கு ஆல்வேஸ் பிரச்சனை வந்துருச்சுனாலும் கூட நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப நல்லதும் கூட, தப்பு கிடையாது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறதுனால எந்த பிரச்சனையுமே கிடையாது. அதன் பிறகு நல்ல பலன்கள் உண்டு. ஆனால் அந்த நல்ல பலன் வரும்போது நீங்கள் உங்கள் முன்னேற்றத்துக்கு தயாராக இருக்கணும். அப்போ போயிட்டு நீங்கள் இந்த பிரச்சனை, கடன் சுமை, கால் அடிப்படுறது, கஷ்டங்கள் இந்த மாதிரி கொண்டுட்டு போய் நிற்கும் போது நன்மை உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளையே சரி பண்ணும், முன்னாடியே முன்னேற்றத்தை கொடுக்காது. அப்போ நீங்கள் கூடுதல் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களை பயன்படுத்தணும்னு இந்த காணொலி போல உங்களுடைய பாதுகாப்புக்காக தான். ஏன்னா இந்த குறுகிய காலகட்டம் நீங்கள் கூடுதல் விழிப்பாக இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லதே கூட, சரிங்களா? விருச்சக ராசி முடிஞ்ச வரைக்கும் கூடுதல் கவனமாக இருங்க. எந்த விதத்திலும் கூட எதிலும் கோவப்படாதீங்க, பொறுமையாக இருங்க, அதிகம் பேசாதீங்க. பேச்சை குறைச்சிங்கனாவே உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையில் 50% தானாகவே குறையும். நீங்கள் பேசாதீங்க, வள வளன்னு பேசுகிறத விட உங்கள் வேலையில் முழுமையாக கவனம் செலுத்துங்க. உங்களுடைய வேலையில் முழுமையாக செயல்படுங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், அதே மாதிரி வம்பு வழக்கு எதிலுமே தலையிடாமல் உங்கள் வேலையை பார்த்துட்டு போகிறது நல்லது. கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கோவப்படாதீங்க. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் சொல்லுவாங்க. ஆத்திரப்படுறதுனால 10 பிசாவுக்கு புண்ணியம் இருக்காது விருச்சக ராசி. அதனால் நீங்கள் கோவப்படாமல் நிதானமாக தெளிவாக யோசிச்சு பாருங்கள், எல்லாமே நல்ல ஒரு முடிவு கிடைக்கும். பதட்டம் பயம் வேணாம், எதை பற்றியும் பெருசாக கவலைப்படாதீங்க. இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க, அவ்வளோதான். மற்றபடி வந்து இந்த பிரச்சனை கண்டிப்பாக வரும்னு கிடையாது, வாய்ப்புகள் இருக்குது. சிலருக்கு நடக்கக்கூடிய ஜனன கால ஜாதகப்படி நடக்கக்கூடிய தசாபுக்தி சரியில்லைன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் கடைசி காலகட்டங்களில் இழுத்து விட்டுட்டு போயிடும். தேரை எடுத்து தெருவில் விட்டு பார்க்காதையா பெரிய பிரச்சனையில் மாட்டி விட்டு போயிடும். அடுத்து வரக்கூடிய நல்ல நேரத்தை நீங்கள் அனுபவிக்க முடியாது. அப்போ அதை நீங்கள் அந்த பிரச்சனையை தான் அந்த நல்ல நேரத்தை கொண்டு சரி பண்ண முடியும் ஒழிய வளர்ச்சி காண முடியாது. புரியுதுங்களா?
அதனால் விருச்சிக ராசி இந்த விஷயங்களில் கூடுதல் கவனமாக இருக்கிறது அவர்களுக்கு ரொம்ப சிறப்பு, நல்ல விஷயமும் கூட. அது உங்கள் நன்மைக்காகவே இந்த காணொலி நான் போட்டிருக்கேன். மற்றபடி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா குரு பகவான் நன்மை செய்கிறதவங்க எப்படிங்க கெடுதல்னா 6ஆம் இடம்ங்க. கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, பிரச்சனைகள், தொழில் வியாபாரம், வேலையில் மொதல் பிரச்சனையை கொடுக்கும். நீங்கள் வேலையை கூட சிலர் இழந்திருப்பாங்க. கண்டிப்பாக அது கடந்த காலகட்டம் நடந்திருக்கும். இல்லை இருக்குது இந்த குறை காலகட்டம் நடக்கிறது வாய்ப்பு இருக்குது. அப்போ அதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். கேர்லெஸ்ஸாக இருக்கிறதோட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும், அவ்வளோதான். மற்றபடி பயம் கொள்ள தேவையில்லை. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம யூடியூப் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக்.